உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக sri lanka பொதுஜன பெரமுனவினால் பொரல்ல வனாத்தமுல்ல பகுதியில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே நாமல் ராஜபக்ஷ இதனை தெரிவித்தார். கட்சியின் மேலும் பல பிரதிநிதிகள் இதில் கலந்து கொண்டனர்.
අපි දේශපාලනය කරනවා. හැබැයි දේශපාලනය කරනවා වගේම අපි සංවර්ධනයත් කරනවා.
நாம் அரசியல் செய்வோம், அதே நேரம் நாட்டை அபிவிருத்தி செய்வோம். ஒரு தரப்பினரை மையமாக கொண்டு முடிவுகளை எடுக்க முடியாது.
අපි විශ්වාස කරනවා එක පිරිසක් කණ්ඩායමක් කොට්ටාසයක් ඉලක්ක කරගෙන තීන්දුව తీරන ගන්න අපට නොගත්තොත් ඒක මේ රටට බලපාන අහිතකර.
அது சிலரை பாதிக்கலாம். அரசியல் ரீதியாக நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் இந்த நாட்டின் சகல பகுதிகளையும் நாம் அபிவிருத்தி செய்துள்ளோம்.
ඒත් අපි හැමදාම දේශපාලනික වශයෙන් වාසි වුණත් අවාසි වුණත් අපි අති දැවැන්ත සංවර්ධනයක් මේ රටේ හැම ග්‍රාම සේවා වසමකටම ආයෝජනය කළා.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கூடுதலாக அபிவிருத்தி செய்த பகுதிகளிலேயே அவருக்கு குறைந்த வாக்குகள் கிடைத்தன.
අපේ ඉතිහාසය ගත්තොත් මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා වැඩියෙන්ම සංවර්ධනය කරපු ප්‍රදේශවල තමයි මහින්ද මහත්තයාට අඩුවෙන්ම ඡන්ද ලැබෙන්නේ.
வடக்கு, கிழக்கு, மத்திய கொழும்பு கூடுதலான அபிவிருத்தி இப்பகுதிகளிலேயே மேற்கொள்ளப்பட்டன. இப்பகுதியில் உள்ள பாதைகளை அபிவிருத்தி செய்தோம்.
උතුරයි නැගෙනහිරයි මැද කොළඹයි.
கொழும்பை ஆசியாவின் துரிதமாக அபிவிருத்தி கண்ட பகுதியாக மாற்றினோம்.
වැඩියෙන්ම සංවර්ධනය කිරීමේ ප්‍රදේශවල, පාරවල් ටික හැදීමේ ප්‍රදේශවල, පෝට් සිටි එක හැදීමේ ප්‍රදේශවල කොළඹ ආසියාවේ වේගයෙන්ම සංවර්ධනය ලබනවා.
மும்பையோ கராச்சியோ டாக்காவோ ஷங்காயோ பீஜிங்கோ அல்ல. எமக்கு வாக்களிப்பார்களா இல்லையா என்பதை நாம் பார்க்கவில்லை.
බොම්බේ නගරයවත්, ඩකාවත්, කරච්චිවත්, එහෙම නැත්නම් බීජින්වත්, ෂැංහයිවත් නෙමෙයි.
நாட்டின் துரித அபிவிருத்தி கண்ட பகுதிகளாக வடக்கு கிழக்கு மாற்றப்பட்டது. பதினான்காயிரம் கிராம உத்தியோகத்தர்கள் பிரிவுகளையும் முப்பத்தாறாயிரம் கிராமங்களையும் ஒன்பது மாகாணங்களையும் சமமாக அபிவிருத்தி செய்வதாக எமது நோக்கு இருந்தது.
අපිට ඡන්දේ දුන්නද නැද්ද, දෙනවද නැද්ද කියන එක අපිට අදාළ වුණේ නෑ. ලංකාවේ වේගයෙන්ම සංවර්ධන කොට්ටාසයක් බවට උතුරු නැගෙනහිර පත් වුණා. පළාත් පමණ.
தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்துவதாகும்.
අපිට ඕනකම තිබ්බේ ලංකාවේ ග්‍රාම සේවා වසම් දාහතරදාහ, ගම් තිස්හයදාහ, දිස්ත්‍රික්ක පළාත් නවය හැම දිස්ත්‍රික්කයම හැම ආසනයක්ම එක හා සමාන සංවර්ධනය කියලා ගේන්නේ.
தனிநபர்களின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதன் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்ய முடியும் என்பதை எமது நோக்காக இருந்தது.
ඒ ඒ පුද්ගලයාගේ ආර්ථික ගොඩනැගීම තුළින් අපි විශ්වාස කරා මේ රටේ ජාතික ආර්ථිකය ගොඩනගන්න අපට අවකාශය ලැබෙනවා කියන කාරණා.
அதற்கேற்ப நாம் செயற்பட்டோம்.
ඒ මත අපි වැඩ කෙරුවා.